அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சுக்கிரன். ஒருவருடைய வாழ்க்கையில சுகபோகங்களுக்கும் சுபிட்சங்களுக்கும் மன வாழ்க்கைக்கும் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நம்ம எண்ணம் போல நடக்கிறதுக்கும் மூல காரணமா இருக்கிறது சுக்கிர பகவான் ஆவார். ஜாதகத்துல அதிபதியும் நன்றாக இருந்தால் நன்மைகள் கூட ஆரம்பிக்கும். அந்த ஆதிக்கம் குறைந்தால் தீமை நடக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல நமக்கு தடைகளும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்போது நம்ம சுக்கிர பகவானோட மூலிகையும் அதுக்கான எந்திரங்களும் நம்ம பயன்படுத்தும் போது நம்மளோட வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்கும். சுக்கிர பகவானோட மூலிகை அத்திமர வேர். சுக்கிரனுக்கு உகந்த அத்திமர வேரினை ஒரு சுக்கிரவாரம் நல்ல நேரம் பார்த்து வெட்டி எடுத்துட்டு வந்து அதுல சுக்கிரனுக்குரிய மூல மந்திரத்தை உருவேற்றி அதுல பஞ்சவர்ண நூல் அதை அந்த வேரை ஃபுல்லா சுத்திட்டு அதை நீங்க ஒரு தாயத்தா உங்களோட கழுத்துலயோ இல்ல உங்க கையிலயோ அணிஞ்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான தடைகளும் உங்களுக்கு நிவர்த்தியாகும். சுக்கிர பகவானோட மந்திரம் உங்களுக்கு முன்பதிவுல கொடுத்துருக்கு. அதை பார்க்காதவங்க தேவைப்படுறவங்க நீங்க அதை பார்த்துக்கலாம். அடுத்தது சுக்கிர பகவானோட எந்திரம். இந்த மூலிகையை நீங்க கையில கட்டின பிறகு சுக்கிர பகவானோட எந்திரங்களை நீங்க பயன்படுத்திக்கலாம். சுக்கிர பகவானோட எந்திரம் ரொம்ப ரொம்ப சுலபமானது. ஒரு வெள்ளை கலர் பேப்பர்ல ஒரு வட்டத்தை போட்டு ஓம் அப்படின்னு எழுதி அதோடைய நான்கு மூலைகளையும் சுக்கிரன் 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 எழுதிட்டு அந்த நான்கு மூலைக்கும் ஒரு சூலாயத்தை நீங்க போட்டீங்கன்னா அந்த எந்திரம் தான் உங்களுக்கு எந்திரமா உங்களுக்கு இருக்கும். அதையும் நீங்க சுருட்டி உங்களோட பேக்கெட் இல்லாட்டி உங்க மணி பர்ஸ்ல வைக்க ஆரம்பிக்கிறப்ப சுக்கிர பகவானோட சக்தி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால நீங்க செய்யக்கூடிய எல்லா விதமான காரியங்களும் உங்களுக்கு நன்மையிலே முடிய ஆரம்பிக்கும். இது ஒரு எளிய பரிகார முறை தான். இது எல்லாருமே பயன்படுத்தி பாருங்க. இதை ரெண்டுமே நீங்க பண்ண பிறகு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நன்மையா கிடைக்கிறது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். உங்க ஜாதகத்துல சுக்கிரனோட நிலை மட்டும் என்னன்னு பார்த்துட்டு இதை பயன்படுத்துங்க. மிக்க நன்றி.